சார், ஏதோ வேலை காலி இருக்குன்னு சொன்னீங்களே. ஆமாம்ப்பா. என்ன வேலை சார்? காலையில் எந்திரிச்சதும் மொபைல் ஆன் பண்ணி நெட் சர்வீஸ் கொடுக்கணும். சரிங்க. மொத்தம் நூற்றி முப்பத்தேழு குரூப்பில் நான் மெம்பராக தொண்ணூற்றி எட்டு குழுவில் நான் அட்மின். சரிங்க. ஒவ்வொரு குரூப்பிலையும் போய் யாருமே இதுவரைக்கும் போஸ்ட் பண்ணாத குட் மார்னிங் போஸ்ட்டை செலக்ட் பண்ணி குட் மார்னிங் போடணும். சரிங்க. அப்புறம் உனக்கு ஏதா படித்தது பளிச்சுன்னு படுதோ அந்த மெசேஜை பின் பண்ணி வச்சுக்கணும். சரிங்க. அதை விட முக்கியம், அதே மெசேஜை வேறு குரூப்பில் வந்திருக்கான்னு பார்க்கணும். வரலன்னா அதை மற்ற எல்லா குரூப்பிற்கும் ஃபார்வர்ட் பண்ணணும். காப்பி பல் தேய்க்கிறது எப்போ சார்? எல்லா குரூப்பிற்கும் குட் மார்னிங் அனுப்புகிற பாரு, திரும்பவும் அவங்க குட் மார்னிங் போடுறாங்களான்னு வெயிட் பண்ண நேரத்தில் நீ பல் தே ஒன்று இருக்குது. அதில் போய் பார்ப்பதுக்கு முன்னாடி நீ குளித்து டிஃபன் முடிச்சுக்கலாம். Okay sir. குளித்து டிஃபன் சாப்பிட்டு வந்தப்புறம் என்னோட ஒரிஜினல் ஐடியில் உள்ள முகநூல் கணக்கை ஓப்பன் பண்ணணும். சரிங்க. நேற்று என் பதிவுக்கு எத்தனை பேர் லைக் பண்ணினாங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னு லிஸ்ட்டு கொடுக்கணும். சரிங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் ஒரு லைக் கூட போடலையோ அவங்க லிஸ்ட்டை எடுத்து கொடுக்கணும். சரிங்க. அதை நான் டெலிட் பண் டெலிட் பண்ணிப்பேன். ஆனால் நீ கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க என்னோட இன்னொரு ஐடி அதில் என்னென்னு இன்னும் அஞ்சு வயசு கம்மியாக போட்டிருக்கேன் இல்லை, அதில் அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்களான்னு செக் பண்ணணும். சரிங்க. அப்படி இல்லைன்னா ஊர்ஜிதம் பண்ணிக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட்டு கொடுக்கணும். சரிங்க சார். லஞ்சு சார்? ரெண்டு மூணு ஃபேக் ஐடியில் நான் மதியம் ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் ஷார்ட் பண்ணுவேன். அப்போது நீ சாப்பிட போகலாம். மதியம் என்ன வேலை சார்? திரும்பியும் வாட்ஸ்அப்பில் வரும் நல்ல மெசேஜை பின் பண்ணி வைக்கணும். அதை கட் காப்பி பேஸ்ட் பண்ணி முகநூலில் பதிவேற்றணும். சரிங்க சார். அப்புறம் முக்கியமான ஒன்று, எனக்கு பிடிக்காதவங்களை ஒரு ஐடியில் நான் வெறுப்பேற்றி போஸ்ட் பண்ணுவேன். நீ என்னோட பேக் ஐடியை ஓப்பன் பண்ணி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெறுப்பேற்றுவது மாதிரி கமெண்ட் பண்ணணும். இப்படியே சாயங்காலம் வரைக்கும் டைம் போயிடும். நான் வீட்டுக்கு போகலாமா சார்? ஐயோ, குட் ஈவினிங் போஸ்ட்டை யார்